இவர் பேசுறாரு, யார்? எடப்பாடி பழனிசாமி. டெய்லி பெண் உரிமையை பத்தி, பெண்களே நடமாட முடியல, இந்த ஆட்சி சரியில்லை, நான் ஒண்ணும் திமுக வக்காலத்து வாங்கல, இந்த ஆட்சி சரியில்லை. இனிமேல் நீ எப்படி பேச முடியும் பெண் உரிமையை பத்தி? உன்னுடைய ஆட்சியிலே நடந்தது இந்த பாலியல் வன்கொடுமை. அங்கதானே பொள்ளாச்சி ஜெயராமன் உட்கார்ந்திருக்கார் துணை சபாநாயகரா. நடந்ததா இல்லையா? காலையில் ஒரு பெண்மணி இதற்காகவே போராட்டம் நடத்திய அந்த மகளிர் அணியை சார்ந்த பெண்மணி மிக தெளிவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பழனிசாமி முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த ஆட்சியில் இதனை மறைக்க பார்த்தார்கள். புகழேந்தி சொல்ல, நீ எந்த கோர்ட்டுக்கு போனாலும் நான் ரெடி தயார் ஜெயராமன், உன்ன மாதிரி அகம்பாவ ஆணவம் பிடிச்சாலும் நான் பார்த்ததே கிடையாது. நீ எங்க வேணா போ, எனக்கு தெரியும் உன்னை பத்தி. அப்ப நீங்களே சட்டமன்ற உறுப்பினர், உங்க தொகுதியே அஇஅதிமுக தொகுதி, இந்த நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சர் முதலமைச்சர் அவர் கையில தான் ஹோம் மினிஸ்ட்ரி, உள்துறை அத்தனையும் வச்சுக்கிட்டு தானே இந்த கொடுமைகள் நடந்திருக்கு. இந்த மான ரோஷம், சூடு, சுரண, சுயமரியாதை அத்தனையும் இருக்குமே ஆனால் இவ்வளவு நேரம் ரெண்டு பேர் ராஜினாமா பண்ணிருக்கணும்.